ஒரு விசித்திரமான ஒரு ராசி. நான் பார்த்த ராசியில வினோதமான ஒரு ராசி, விசித்திரமான ஒரு ராசி. அடுத்தவர்களுடைய விருப்பத்திற்காக தன் விருப்பங்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனால் அடுத்தவர்களுடைய விருப்பத்திற்காக தன்னுடைய சுய உருப்பத்தை மண்ணிலே போட்டு புதைத்து காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக வருவதால் தன் குழந்தைக்காக, தன் குடும்பத்துக்காக, அடுத்தவர்களுக்காக தன் வாழ்க்கையை துளைக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. அதனாலேயே என்னமோ விருச்சக ராசிகளோடு உடன் பிறந்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள், அண்ணனுக்காக, தம்பிக்காக, தங்கைக்காக, அண்ணனுடைய மகனுக்காக, அண்ணனுடைய மகளுக்காக தன் வாழ்க்கையை துளைத்து அவர் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இவர்களிடத்துல ஒரு ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உயிரே போனாலும் காட்டி கொடுக்க மாட்டார்கள். கண்டவரிடத்திலே கையேந்த மாட்டார்கள். விருச்சக ராசிட்ட ஒரு குணம் இருக்கு.
சார், எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நம்ம என்னதான் எண்ணம் வந்து தூய்மையா வச்சிருந்தாலுமே நம்மளை சுத்தி இருக்க சூழ்நிலையும் நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் மட்டும்தான் நம்மளை அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். ஸோ நார்மலா ஒரு உறவுகளே நம்மளுக்கு அவ்வளோ பக்கபலமா இருக்கும்போது, நமக்கு பொருத்தமா இருக்கிற உறவுகள் நம்ம பக்கத்துல வச்சிருக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்போம். ஸோ அப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சப்போர்ட் பண்ற உறவுகள்னா யாரு சார்?
சரி, முதல்ல எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொன்னீங்க. அந்த எண்ணம் உருவாகிறதுக்கே நல்ல எண்ணம் கொண்டவர்கள் நம்மளோட இருக்கணும்.
ஆமா,
அப்பதான் நம்ம எண்ணமும் சீரா இருக்கும்.
கரெக்ட்.
அந்த அடிப்படையில விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு விசித்திரமான ஒரு ராசி. நான் பார்த்த ராசியில வினோதமான ஒரு ராசி, விசித்திரமான ஒரு ராசி. அடுத்தவர்களுடைய விருப்பத்திற்காக தன் விருப்பங்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனா பார்ப்பவர்களுக்கு எப்படி தெரியும்னா, சுயநலவாதிகள் போன்றும், வரட்டு கௌரவம் பிடித்தவர்கள் போன்றும், கடும் கோபக்காரர்கள் போன்றும், ஆதாயம் தேடி அலைபவர்கள் போன்றும் அடுத்தவர்கள் மனதுக்கு தோன்றும். ஆனால் அடுத்தவர்களுடைய விருப்பத்திற்காக தன்னுடைய சுய உருப்பத்தை மண்ணிலே போட்டு புதைத்து காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக வருவதால் தன் குழந்தைக்காக, தன் குடும்பத்துக்காக, அடுத்தவர்களுக்காக தன் வாழ்க்கையை துளைக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி. எப்பயுமே கவலை அவங்களுக்கு ஃபேமிலியை பத்தி, குடும்பத்தை பத்தி, குடும்ப உறுப்பினர்களை பத்தி, தான் குடும்பம் இல்லாத தன்னுடைய இரத்த சம்பந்தங்களை பத்தி அதீத அக்கறையும் கவலையும் இவர்களிடத்துல இருக்கும். காரணம், ராசியாதிபதி செவ்வாய் இரத்த உறவுகளை சொல்லக்கூடிய கிரகம், தொப்புள் கொடி உறவுகளை சொல்லக்கூடிய கிரகம். அதனாலேயே என்னமோ விருச்சக ராசிகளோடு உடன் பிறந்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள், அண்ணனுக்காக, தம்பிக்காக, தங்கைக்காக, அண்ணனுடைய மகனுக்காக, அண்ணனுடைய மகளுக்காக தன் வாழ்க்கையை துளைத்து அவர் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ரொம்ப அடுத்தவர்களுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுப்பாங்க விருச்சக ராசி. இவர்களிடத்துல ஒரு ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உயிரே போனாலும் காட்டி கொடுக்க மாட்டார்கள்.
கண்டவரிடத்திலே கையேந்த மாட்டார்கள். விருச்சக ராசிட்ட ஒரு குணம் இருக்கு, கையில பத்து பைசா இல்லைனாலும் கௌரவமா வாழ்க்கை நடத்த தெரியும். அடுத்தவர்களிடத்திலே காட்டி கொடுக்க தெரியாது. ஒரு குறைய வந்து விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இவர்களிடத்துல யாராவது குறை சொன்னால் நியாயம் இல்லை என்றால் அவன் யாராக இருந்தாலும் அடிபணிய மாட்டார்கள். கழுத்தை பிடித்து என்ன என்று கேட்காமல் தூங்கவே மாட்டார்கள். விருச்சக ராசிக்காரர்களை நீங்க சீண்டி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, குற்றம் இல்லாம குற்றம் சாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவத்தை நிகழ்த்தி காட்டுவார்கள் கண் முன்னே. அது யாராக இருந்தாலும். விருச்சக ராசிட்ட அது பார்க்கறதுக்கு பழி வாங்குற குணம் மாதிரி இருக்கும். பழி வாங்குவதல்ல, என்னை பழிக்காதே என்பதை கனகச்சிதமாக செய்து முடிப்பார்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அடுத்த ஜென்மத்திற்கும் நீங்க விருச்சக ராசிட்ட போய் உறவாடவே முடியாது. யானைக்கு மதம் பிடிக்குமோ இல்லையோ, விருச்சக ராசிக்கு மனதிலே மதம் வைத்தார்கள் என்றால் அந்த முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்தது போல வதம் செய்து முடிக்காமல் ஓயவே மாட்டார்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதனால நிறைய எதிரிகளை சேர்த்துக்கிறாங்க.
ஓகே.
எதிரிகள் நிறைய விருச்சக ராசிக்கு இருக்கும். நண்பர்கள் அதிகம் இருக்காங்களோ இல்லையோ, எதிரிகள் அதிகம் விருச்சக ராசிக்கு இருக்கும்.
எதிரிகள் அதிகமா இருப்பாங்க.
காரணம், இவர்களுடைய நேர்மையான அந்த பார்வை அடுத்தவருக்கு பழிவாங்கும் திறன் போன்று தெரியும். இது விருச்சக ராசியினுடைய ஒரு உன்னத குணம். அடுத்ததா ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இவர்களுக்கு ஆதிக்க கிரகமா வர்றதுனால அடுத்தவன் நிலம் எனக்கு தேவையில்லை, அடுத்தவருடைய பூமிக்கு நான் உரிமை கொண்டாடவில்லை, ஆனா என்னுடைய நிலத்திலோ என்னுடைய தாய் மண்ணிலோ நான் வசிக்கிற இடத்திலோ உரிமை கொண்டாடுவதற்கு நீ யார் என்பதை தனக்கு தேவையான உரிமையை தட்டி கேட்கக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி. அதனாலேயே போராடும் குணம் படைத்த அனைவருமே விருச்சக ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். போராட்டக்காரர்களை விருச்சக ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். உரிமைக்காக போராடுபவர்களை விருச்சக ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். என் நிலத்துக்காக போராடுறாங்க, என் மண்ணுக்காக போராடுறாங்க, என் சாமிக்காண்டி போராடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விருச்சக ராசி ரொம்ப விரும்புவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களோடு தோளாக தோள் நிற்பார்கள். இந்த உறவுகள் எல்லாம் பார்ப்பதற்கு கலகக்காரர்கள் போன்று இருந்தாலும் கூட கலகத்தால் வழிபிறக்கக்கூடிய உறவுகள் விருச்சக ராசிக்காரர்கள் நல்ல வழியை தேடி கொடுப்பாங்க. இதெல்லாம் விருச்சக ராசிக்கு அதிகம் ரொம்ப ஒரு நட்பா இருக்கும். தான் தாய் மண்ணையும் தாய்மொழியையும் அதிகம் நேசிப்பாங்க.
ஓகே.
இது விருச்சக ராசிக்கு இருக்கும். அதே போல விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகம்னு சொல்லக்கூடியது குரு பகவானா வர்றார். குரு பகவானுக்கு குழந்தைன்னு சொல்றோம், குரு பகவானுக்கு தனகாரகன்னு சொல்றோம், குரு பகவானுக்கு ஆசிரியர்னு சொல்றோம், குரு பகவானுக்கு நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்றோம், குரு பகவானுக்கு வங்கி பணியாளர்கள்னு சொல்றோம், குரு பகவானுக்கு நீதிபதிகள்னு சொல்றோம், குரு பகவானுக்கு நீதியை நிலைநாட்டுபவர்கள்னு சொல்றோம், குரு பகவானுக்கு பெரிய மனிதர்கள்னு சொல்றோம், குரு பகவானுக்கு பெரிய பெரிய தலைவர்கள்னு சொல்றோம், குரு பகவானுக்கு பெரிய கலைகளுக்கு ஆதிபத்தியம் பெற்றதுன்னு சொல்றோம். இது அத்துணை பேரும் விருச்சக ராசிக்கு மிக நட்பாக இருப்பார்கள். இவர்களெல்லாம் இவர்களை சுற்றி சுற்றி வருவாங்க, விருச்சக ராசியை சுற்றி சுற்றி வருவாங்க. எவ்வளவு கோபக்காரங்களா இருந்தாலும் கூட, எவ்வளவு ரகசியம் காத்தவர்களாக இருந்தாலும் கூட, உன்னை கத்துக்கணும்னு விருச்சகம் முடிவு பண்ணிட்டா அதை துல்லியமா ஆதி முதல் அந்தம் வரை அலசி ஆராய்ந்து அதுல என்ன இருக்குன்னு தேடக்கூடிய தன்மை விருச்சகத்திட்ட இருக்கு. பார்ப்பதற்கு ஆழம் இல்லாதது போன்று இருக்கும், ஆனா சிக்கிட்டா சிதைகுழியாயிடும். விருச்சகத்திட்ட வந்து யாருமே மோசடி பண்ண முடியவே முடியாது, மோசடி பண்ணிட்டு தப்பிக்கவே முடியாது.
முடியாது.
இது விருச்சகத்தினுடைய. அடுத்தவருக்கு ஒரு பிரச்சனைனா வீதிக்கு வந்து போராடக்கூடிய விருச்சக ராசிக்கு தான் குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா விட்டுற போறாங்களா? விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
ஏன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒன்பது கூடிய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனே இவர்களுக்கு பாக்கிய கிரகமாக வருவதால், ஸ்திரத்திற்கு பாதகாதிபதி என்ற அந்தஸ்து இருந்தாலும் கூட சந்திரன் வந்து இவர்களுடைய வீட்டில் நீசமே பெற்றாலும் கூட தாயினா ரொம்ப பிடிக்கும். அம்மா அது வந்து பெற்ற தாய் மட்டும் இல்லை, பெரியம்மா, சின்னம்மா, அத்தை, இந்த மாதிரி, அதாவது அத்தைன்னு சொல்றது தன்னுடைய மனைவியினுடைய தாய், மாமியார்னு சொல்ற உறவு, இது அத்துணையுமே விருச்சக ராசிக்காரர்கள் மதிப்போடு நடந்து கொள்வார்கள். அவங்க மதிக்கும் விதமா அவங்க நடந்துக்கிடுவாங்க. தாயை தள்ளி வைக்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. தாயை தவிக்க விட மாட்டார்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தாய்க்கு ஒண்ணுனா தடம் புரண்டு விடுவார்கள். தாய் தான் முதல்ல, மற்றதெல்லாம் அப்புறம்தான். இது விருச்சகத்தினுடைய ஒரு பெருமையான ஒரு குணம். சந்திரன் நீசமே பெற்றாலும் கூட அந்த தாயினுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் கட்டுப்பட்டவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அப்ப அம்மாங்கிறது பெற்ற தாய் மட்டுமா? சாதாரணமா ஒருத்தட்ட பழகும் போதே வாங்கம்மா, வாதாயி, உட்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய பண்பு விருச்சகத்திட்டே இருக்கும். அந்த அம்மானு யார வாய் நிறைய விருச்சகம் கூப்பிட்டுச்சோ தான் தாய்க்கு என்ன மதிப்பு இருக்குதோ அந்த மதிப்பு அவர்களிடத்துல விருச்சக ராசிக்கு இருக்கும்.
அதே மாதிரி.
நிறைய நீங்க பேருந்துல பாருங்க, பஸ்ல பாருங்க, ஒரு பொது இடங்கள்ல பாருங்க, தாய்மையோடு கை குழந்தையோடு ஒருத்தர் நின்று கொண்டு இருக்கும்போது எந்திரிச்சு இடம் கொடுத்து அரவணைத்து அந்த இடத்திலே ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி.
விருச்சிக ராசி.
விசித்திரமான ஒரு ராசி, நிறைய வீராங்கனைகளை வீரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக வந்து சந்திரன் நீசம் பெற்றதால் ஒரு சாபமே எனக்கு இருக்குதோ, எல்லாமே எனக்கு தடங்களா இருக்கே, நான் எல்லா உறவுகள் மேலையும் அன்பு வச்சிருக்கேன், எல்லாரையும் நேசிக்கிறேன், ஆனா எல்லோரும் சுயநலமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்ங்கிற ஒரு பெரிய பாதிப்பும் விருச்சகத்திட்ட இருக்கு. காரணம், அந்த இடத்துல சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால மனசுனால நிறைய துன்பங்கள் வரும் இந்த விருச்சகத்துக்கு. அடுத்து இந்த ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகமான குரு பகவானே தனாதிபதியாக காசுக்கு அதிபதியாக குரு பகவான் வருவதால் காசை கடனா கொடுத்து கஷ்டத்தை வாங்கிக்கிற ராசி விருச்சிக ராசி. கையில காசு இருக்கும், கம்மியா தான் இருக்கும், தன்னுடைய தேவைக்கே இல்லாம இருக்கும். யாராவது கேட்டுட்டாங்கன்னா வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லாம கொடுத்துப்புட்டு நிறைய கடன் பட்டு அந்த கடனை இவங்க அடைச்சிக்கிட்டு இருப்பாங்க. யார்கிட்டயாவது வாங்கி கொடுத்து ஜாமீன் போட்டு மாட்டிக்கிடுவாங்க. தனாதிபதி குரு பகவானே காசு பணம் பொருளாதாரத்தை ஒருத்தருக்கு கொடுத்து உதவுவதன் மூலியமாக விருச்சக ராசி நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிறோம். அப்படிப்பட்ட உறவுகள் மூலியமா குடுக்கல் வாங்கல் நீங்க யார்கிட்டெல்லாம் பண்ணுனீங்களோ, யார் மேலையெல்லாம் சந்திரன் நீசம் அடைவதனால இறக்கப்பட்டு பணம் கொடுத்தீர்களோ அந்த உறவு தான் முதல்ல நீங்க யாருன்னு வந்து உங்களை கேட்கும்.
உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் பகவானா வர்றதுனால அடுத்தவன் பிரச்சனைக்கு போய் நின்று தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க முடியாத ஒரு நிலைமைக்கு விருச்சக ராசி வந்துடுறதுனால நிறைய காவலர்கள், போலீஸ் துறையில் இருப்பவர்கள், இவர்களிடத்துல பாதி பேர் நட்பா இருப்பாங்க, பாதி பேர் இவர்களை கண்டாலே ஏதோ வம்பு தானா தேடி வர்ற மாதிரி ஒரு பிரச்சனைக்கு ஆட்படுத்தக்கூடியது அந்த விருச்சகம். ஏனென்றால் காலபுருஷனுக்கு விருச்சக ராசிக்கு ஆறாம் வீடு மேசம். மேசங்கிறது எதிரி. உங்களுக்கு நண்பனே எதிரியாக மாறுறாரு. நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அவங்க எதிரியா மாறுறாங்க. எந்த நிலத்திற்காக நீங்கள் போராடி வெற்றி பெற்று கொடுத்தீர்களோ அந்த நிலத்துக்கு உரிமையாளரே உங்க மேல வழக்கு தொடுப்பார். இதுவும் உங்களுக்கு கொஞ்சம் எதிரியா மாறும். எந்த சகோதரனுக்காக நீங்க வந்து வக்காலத்து வாங்கினீர்களோ, எந்த சகோதரனுக்காக அன்பு பாராட்டினீர்களோ, எந்த சகோதரிக்காக முன்னின்று திருமணத்தை நடத்தினீர்களோ, எந்த சகோதரி நல்லா இருக்கணும்னு சொல்லி தன் வாழ்க்கையை துளைத்தீர்களோ, அவர்களே உங்களை ஆதாயம் பார்த்துவிட்டு கலற்றி விடுவார்கள். இது விருச்சகத்திற்கு ஒரு சாபம் இருக்கிறது. காரணமே ராசியாதிபதினு சொல்லக்கூடியவரே ஆறுக்கு அதிபதியா வர்றதுனால. அப்ப வழக்காடு மன்றத்தில் இருப்பவர்கள், வழக்கை தொடுப்பவர்கள், வழக்குக்காக வாதாட சென்ற இடத்தில் இருப்பவர்கள் விருச்சகத்திற்கு ஆதாயம் உரிய நண்பர்களாக இருப்பார்கள். ஆனால் யாருக்காக இவர்கள் அக்கறை காட்டினார்களோ அவர்களே இவர்களுக்கு ஒரு கட்டத்தில் எதிரியாக மாறுவார்கள். இது விருச்சகத்திட்ட உண்டு.
ஓகே.
அப்ப இவங்க பாசமா இருக்கக்கூடிய உறவுன்னு பார்த்தா, அதாவது சொல்லுவாங்க, சரி சந்திரன் ஒரு விதத்துல ஸ்திரத்திற்கு பாதகாதிபதியா வந்துடுறாரு. அம்மா எல்லாத்தையும் பார்த்தாலும் கூட ஒரு கட்டத்துல அந்த முழுமையான அன்பு பாசம் கிடைக்கல. ராசியாதிபதி செவ்வாயே ஆறு கூடையவனா வந்துடுறாரு. ரத்த சம்பந்தமே பகையா போயிருச்சு. தனாதிபதி குருவே நான் வந்து கொடுக்கல் வாங்கல்லாம் பண்ணி அடுத்தவருக்கு உதவி பண்ணி நான் பிரச்சனையில சிக்கிக்கிட்டேன், எனக்குன்னு ஒரு உறவு இருக்காதா அப்படின்னு சொன்னா விருச்சக ராசி ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த குரு இவங்களுக்கு ஆதிபத்தியமா வர்றதுனால தன் குழந்தை, தன் பெற் குழந்தை பெற்றெடுத்த குழந்தை, பேர குழந்தைகளால் தன்னுடைய பேத்திகளால் தன் வாழ்க்கையை ரசித்து அதற்காகவே வாழ்ந்து அவர்களை வளர்க்கும் பொறுப்பு விருச்சக ராசிக்கு வந்துடும்.
ம்.
அவங்கள பாதுகாப்பதன் மூலியமாக, அவங்களுக்கு உதவுவதன் மூலியமாக தன் வாழ்க்கையை கடத்திடுவாங்க. அப்ப இவங்களை சுற்றி ஒரு உறவு தான் நிதர்சனமான உறவா இருக்கு, அது பேரனும் பேத்தியும் மட்டுமே.
அது பேர குழந்தைங்க.
மற்ற எல்லாருமே இவர்களுக்கு நண்பர்கள் போல் இருந்தாலும் கூட விதியின் கட்டாயம், ஸ்திரம் பாதகம், ராசியாதிபதி ஆறுக்குடைய ரோகாதிபதியாக வருவதால் இவர்கள் பாதிப்படையக்கூடிய உறவுகளே அதிகம் இவர்களை சுற்றி இருக்கும்.
பகையாளியா மாறு. ஓகே சார், இப்ப பேரன் பேத்திங்க மட்டும்தான் இவங்களுக்கு சாதகமான உறவுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த வயது இல்லாதவங்க, பேரன் பேத்தியே பார்க்க முடியாத வயது இருக்கிறவங்க என்ன சார் பண்ணலாம்?
நிறைய விருச்சகம் வந்து அந்த அடாப்ட் சைல்டு, அடுத்த ஆதரவற்ற குழந்தைகள், அதாவது வந்து தன்னுடைய சித்தப்பா பெரியப்பா அந்த வழியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவர்கள் மேல அன்பு பாசம் வச்சு அவங்கள அரவணைச்சுக்கிட்டே போவாங்க.
Okay sir.
ஆ சார், விருச்சிக ராசிக்காரர்கள் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நிலையான சொந்தம் அப்படின்னா அது பேர குழந்தைகள் மட்டும்தான். ஸோ பேர குழந்தைகள் இல்லாதவங்க ஸோ அதை அடாப்ட் எடுத்து அவங்க வந்து வளர்க்குறது மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அஹ், நிலையை தரும் அப்படின்றத ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொன்னீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஆஹ் யாரெல்லாம் அவங்களுக்கு வந்து பாதகமா ஆகக்கூடும் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா சொன்னீங்க.
அதுல நம்ம உறவுகளுக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. நான் என்னைக்கு தாத்தாவாகி பாட்டியாகி அன்பை பெறுவது அப்படின்னு இருக்கும்.
ஆமா.
வாழ்ற காலத்துல இல்லாத வாழ்க்கை எனக்கு அன்பு பாராட்டாத வாழ்க்கை எதுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா, நான் அந்த இடத்துல ஒரு விஷயம் பதிவு பண்றது என்னன்னா, எதிர்பார்ப்பே ஏமாற்றம். நீங்க எல்லாரோட இடத்துல அன்பா இருங்க, எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க.
ஓகே, கரெக்ட் தான்.
உங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். நீங்க வந்து முதுமையில சிறப்பா வாழ்வீங்க. அதுதான் உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம்.
எதிர்பார்ப்பை கம்மி எதிர்பார்ப்பை கம்மி பண்ணி இப்ப இருக்க காலகட்டத்தை மகிழ்ச்சியா வந்து வாழ்ந்தாலே போதும் அப்படின்னு விருச்சிக ராசிக்கு ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி. குருவாழ்க, குருவே துணை.